ராஜி, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
ஆ சொல்லுமாம்மா. சண்டே ஊருக்கு போனோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அம்மா கொஞ்சம் காய்கறி எல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. அது என்னென்ன காய்கறின்னு எனக்கும் தெரியல. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். வாங்க பார்க்கலாம். புடலங்காய் ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய காய்கறி இருக்குப்பா. பீக்கங்காய். ஏய் என்ன இத்தனை காய், இவ்வளோ காய் கொடுத்துருக்காங்க. அடாடா, ரெண்டு கிலோக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அதில் வெள்ளரி வெள்ளரிக்காய் ரெண்டு கொடுத்துருக்காங்க. போச்சா? ஆ, வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு கிலோவுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த காய் ஆரஞ்சு, இது என்ன காய் சொல்லுவாங்க, கொழிஞ்சி பழம். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா என்னை வந்து ஜூஸ் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. புழிஞ்சு விட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஒரு ஐஸ் கட்டி தூக்கலாக போட்டு குடிக்கணும். சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தி. சளி பிடிச்சிருந்தா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடடடடடா. என்ன வெறும் பாசம், இது வெங்காயம்லாம் உளுந்துட்டு போயிடுச்சே. இதில் என்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
அம்மா எல்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க கட்டிக்கிட்டு.
ஆமாம், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணி கொடுத்துட்டாங்க. கொத்தமல்லி அதை வந்து க்ளீன் பண்ணி எனக்கு கவரில் கட்டி கொடுத்துட்டாங்க. இது புதினா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க.
சூப்பர்.
அடுத்தது முட்டைக்கோஸ். அடுத்தது என்னன்னா பாவக்காய் கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் இஞ்சி, அப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் கேரட்டு. இருங்க பொறுக்கிக்கிறேன் கொஞ்சம். Carrot beans.
இதுலேயே இன்னொரு பழம் இதில் வந்து மாட்டிக்கிச்சு.
கொழிஞ்சி பழம்.
கொழிஞ்சி பழம், முள்ளங்கி.
நிறைய வாங்கி கொடுத்துருப்பாங்க கிடைக்குது.
ஆமாம், நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னும் உருளைக்கிழங்கு இங்கே இருக்குது. அப்புறம்
கத்தரிக்காய்.
கத்தரிக்காய், அப்புறம் லெமன், மூணு லெமன் இன்னும் இருக்கு.
இன்னும் முடியலையா?
ம் பார்சலே பெரிய பார்சல் பாருங்க, சுற்றி சுற்றி என்ன இருக்குன்னு. இதை கட்டிட்டாங்க, அவுக்கிறது கொஞ்சம் சிரமப்படுவேன். இதில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், வெண்டைக்காய் அங்கே வச்சுருக்கேன். தக்காளி ஒரு கிலோ இதில் இதான் இருக்குது. இன்னும் தட்டை, பச்சை தட்டைக்காய் இருக்குல்ல, அதை வந்து எனக்கு வர உரிச்சி இது முளை முளை கட்டிருச்சு. நான் உட்காந்து உரிக்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு உரிக்க வச்சு கொடுத்துருக்காங்க.
ம், பரவாயில்லப்பா.
இது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். பையனுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டைம் ஆயிரும், உட்காந்து அறிய மாட்டேன்னு சொல்லி இதை இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க பாருங்க.
கொத்தவங்க அரிஞ்சு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், கிள்ளி கொடுத்துருக்காங்க, அரிஞ்செல்லாம் கொடுக்கல, கிள்ளி கொடுத்துருக்காங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு.
ம்
இது அப்பா வாங்கிட்டு வந்தார், சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் இது அம்மா வாங்கிட்டு வந்தது. இது பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நெய் பிஸ்கெட்டு. அப்புறம் ஹஸ்பண்ட் சாப்பிட வறுக்கி, ஊட்டி வறுக்கி.
ம் ஐ எனக்கு.
ஆமாம், உனக்குதான் இங்கே வைக்கிறேன்.
ம்
அடுத்தது என்னன்னா இது என்னோட ஸ்பெஷல். என்னது சொல்ல பார்க்கலாம்.
தெரியல, டிஃபன் பாக்ஸில் இருக்குது, திறந்தா தான் தெரியும். ஓ, கேசரியா?
ஆமாம், நான் தான் கேட்டேன், அதனால தான் செஞ்சாங்க.
ஆமாம், அம்மா செஞ்சாங்க, உனக்கு கொடுத்து விட்டுக்குறாங்களா? ம், Okay, done, super.
என்னோட ஃபேவரட். யார் யாருக்கு கேசரி பிடிக்குமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு வந்து செய்ய தெரியாது அதிகம், எனக்கு இதோட அளவு தெரியாது, தண்ணி அளவு. ஒரு டைம் செஞ்சு கெட்டியாக போயிடுச்சு. அதனால் இந்த டைம் அம்மாவை செய்ய சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. இது கீரை, இது கீரை ஐட்டம் தான் வரும்.
இங்கே பாருங்க, அம்மா குழம்புக்கு யூஸ் பண்ணிட்டு மீதி தேங்காயை எனக்கே கொடுத்து விட்டாங்க.
சரி, நாளைக்கு காலையில் குழம்பு வைப்பல.
ஆமாம், இது வந்து மிளகு தக்காளி, மிளகு தக்காளி கீரை.
மிளகு தக்காளி கீரையா?
ஆமாம், அது பாருங்க காய் இது எல்லாம் கிள்ளி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கத்தை கீரை.
ம்
ஆனால் இதுதான் ரேட் அதிகம்னு சொன்னாங்க.
ம்
ரெண்டு கத்தையே நாற்பது ரூபா சொன்னாங்க. இந்த பக்கம் வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம செடியில் இருக்குது, பறித்து கொடுத்து விட்டுருந்தாங்க.
ஓகே.
இதை எப்படி இருந்தாலும் வச்சிடலாம். இது ஒரு கப்பு. இது ஒரு குட்டியாக பையனுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் உள்ளே வைக்கிறோம் இல்லைங்களா, ஏதாவது கொட்டிடக்கூடாதுன்னு சொல்லி இதை கொடுத்து விட்டாங்க.
ம் குலோப் ஜாமுன் கூட வச்சுக்கலாம்ல.
ஆ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை
ம் ஃப்ரெஷ்ஷாக.
செடியில் பறிச்சுட்டு வந்தது.
ஓ, நம்ம வீட்டில் இருக்க, அம்மா வீட்டில் இருக்க அங்கே.
செடியில் ஆ ஆமாம்,
ம் சூப்பர்.
இது பறித்து கொடுத்தாங்க. இது இந்த பக்கம் வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா இது மாமா வீட்டில் வச்சுருக்காங்க கீரை. எங்கள் அத்தை கொடுத்து விட்டாங்க. சிவப்பு தண்டு கீரை.
ஓ, உனக்காக கொடுத்தாங்களா?
இது பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், பருப்பும் கீரையும் போட்டு கடைஞ்சும் சாப்பிட்லான்னு சொன்னாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. நான் ஒரு கத்தை கேட்டால் இவங்க டா ரெண்டு கத்தையும் ஒரே கத்தையாக கட்டி கொடுத்துருக்காங்க.
ம் அது பேர் தான் பாசம்.
இந்த பக்கம் வச்சிடலாங்களா?
ம்
அடுத்தது இன்னொன்று இருக்குது. இது ஒரு கீரை. இது என்னது? இது சீகக்காய் அரைச்சி கொடுத்து விட்ருக்காங்க. சீவக்காயை வாங்கிட்டு வந்து காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி கொடுத்துருக்காங்க.
சூப்பர். தலைக்கு தேய்ச்சி குளிக்கவா?
ஆமாம், ஏற்கனவே அரைப்பு அரைச்சி வச்சுருக்கேன் நான்.
ம்
அதுதான் யூஸ் பண்ணுறோம்.
அதோட மிக்சிங் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
மிக்சிங் பண்ணி நாங்கள் மிக்ஸ் பண்ணுறது வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். அரைப்பு மிக்சிங் வேணாம்.
தனியாக வேணுன்னா ஒரு வீடியோ போடுங்க.
ம் போடலாம். இதுதாங்க நான் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த பொருள். நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் அம்மா வீட்டிலேருந்து இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வருவீங்களா? உங்களுக்கு இதில் எந்த காய்கறி பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்களும் காய் வாங்கிட்டு போகலாம். Bye, thank you.